ஆ ஆமாண்டா ஆமாண்டா, வரும்போது டீ தூள் வாங்கிட்டு வந்துரு சரியா? ஆ சரி, நான் வைக்கிறேன்.
மருமகளே, இப்ப என் மோகிட்ட தானே பேசிட்டு இருந்த நீ?
ஆமாத்த, உன் மகன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
மருமகளே, இது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. அது என்ன மாப்பிள்ளைய வாடா போடா அங்கிட்டு? உங்க அம்மா கறி வீட்டுல இருக்கிறவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா?
இல்லத்தே, உன் மௌனை நான் ஃப்ரெண்டாக தான் நினைக்கேன், அதான் வாடா போடா சொன்னேன்.
சரி போ, போய் வேலையை பாரு. ஏய் ஆமா வையா, போன வைலா. அவிச்ச முட்டை ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. அன்னில இருந்து வா வா நீக்கிட்டு இருக்க. ஏன் உங்க அம்மா கறிக்கு சோறாக்கி சொன்ன வழி இல்லையா? சும்மா சும்மா கூப்பிட்டுன்னு இருக்க. நீங்க தின்னா தின்னுங்க, தின்னாட்டி போங்க. எங்க அம்மா வீட்டுல கொஞ்ச நாள் இருந்தாலே உங்களுக்கு பிடிக்கலையோ? நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாலே உங்க ரெண்டு பேருக்கும் வயித்த கலக்கிடுமே. ஏய் ஏய் கோண வாயா, தைரியமா இருந்தா சொல்லுல, சொல்லு சொல்லு. வச்சுட்டான் போனை கூமுட்டை தலைய. மக்களே, உன் மாப்பிள்ளையவா இப்படி எல்லாம் பேசுத? ஆமாம்மா, அவனைத்தான், அந்த வெத்து வெட்டத்தான்.
ஏத்தே ஏத்தே, நானும் உன் மவனை இப்படியெல்லாம் கூப்பிட்டுமா?
யாரும்மா நீ புதுசா இருக்கு? ஏகோ பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கேன். இந்தாங்க பால் பாயாசம். முகத்தை பார்த்தாலே நல்லா லட்சணமா இருக்கேம்மா, நல்லா இருமா. ஒன்னே ஒண்ணு மறந்துட்டேன். என்னம்மா சொல்லு. பால் பாயாசத்துல பாதி சக்கரை தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் சக்கரை தான் இருந்துச்சு, கொஞ்சோண்டு சீனி போட்டுக்கோங்க என்ன. அப்புறம் எங்க வீட்டு பாயாசத்துலயும் கொஞ்சோண்டு தான் சீனி இருக்கு, கொஞ்சோண்டு சீனி தான் தாங்கல. மருமகளே போ, போயிட்டு கொஞ்சம் சீனி எடுத்து கொடு.
ஆ சரிங்க அத்தை.
ஏம்மா கொஞ்சோண்டு சீனின்னா கொஞ்சோண்டு எடுத்துட்டு வராத, கொஞ்சம் நிறையவே எடுத்துட்டு வா. ரொம்ப thanks, நான் போயிட்டு வரேன். அரை மணி நேரத்திற்கு பிறகு. எக்கோ என்னம்மா? எக்கோ தக்காளி வாங்க மறந்துட்டேன், கொஞ்சோண்டு தக்காளி இருந்தா தாங்களே. மருமகளே போய் தக்காளி எடுத்து கொடு.
ஆ சரிங்க அத்தை.
ஏம்மா ரெண்டு மூணு தக்காளி கொண்டு வந்துடாத, எங்க வீட்டுல நாலு பேர் இருக்கும், ஒரு அஞ்சாறு தக்காளி கொண்டு வா. ஆ ரொம்ப தேங்க்ஸ்மா. அரை மணி நேரத்திற்கு பிறகு. <laughs> ஓயாம வரேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க வீட்டுல தக்காளி சட்னி தொண்டையில இறங்க மாட்டேன். அதனால ரெண்டு தேங்காய் பத்து தேங்காய் கொடுங்க, தேங்காய் சட்னி வைக்கணும். என்னது வந்து ஒரு மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள தேங்காய் இருக்கா மாங்காய் இருக்கா கொய்யாக்கா இருக்கான்னு ஓசியில வந்து வாங்கி போறேன். நீ கொடுத்த பால் பாயாசம் அங்கதான் இருக்குது. மருமவளே
இந்தா உன் பால் பாயாசம்.
மருமவளே
ஆ என்னத்தை கூப்பிட்டீங்க?
மருமவளே சூடா ஒரு கப்பு காப்பி கொண்டா போ. என்ன இது காப்பிய போட்டிருக்க காப்பி என்ன இது நல்லா இருக்கு சொல்லு. எம்மா நீங்க சும்மா இருங்க. அண்ணி காஃபி நல்லா இருக்குது, நீங்க போங்க. அரை மணி நேரத்திற்கு பிறகு. மருமவளே.
ஆ என்னங்க அத்தை?
மருமவளே சூடா ரெண்டு இட்லி கொண்டா போ.
என்னங்க அத்தை இட்லி? இந்தா நாத்து, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். என்னத்த சாம்பார் நல்லா இருக்கா?
என்ன சாம்பார் நல்லா இருக்காவா? என்ன நல்லா இருக்குது இதுல? ஒண்ணுமே கிடையாது. ஒரு காரம் இல்ல சாரம் இல்ல, வெறும் மிளகா பொடியை போட்டு சாம்பார் செஞ்சு கொண்டாந்துக்கிற. உப்பு புளிப்பு காரம்னு எல்லாமே குறை, ஒரே தண்ணி தனியா இருக்குது, வாயில வைக்க முடியல இது. எம்மா நல்லா தான் இருக்கு, அப்படி ஒண்ணும் மோசமா இல்லையே. எம்மா நானும் பாத்துக்கிட்டு தான் கிடக்கேன். ஆரம்பத்துல இருந்தே காப்பி நல்லா இல்ல, இட்லி நல்லா, சாம்பார் நல்லா இல்லைன்னு ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பியா? எம்மா இதே மாதிரி நான் சமைச்சு கொடுத்தா என் மூஞ்சில அடிச்ச மாரி நீ சொல்லுவியா நல்லா இல்லைன்னு? சொல்ல மாட்டேல்ல. அதே மாதிரி அண்ணியும் மகளா நானே குறை சொல்லணும்னு தோணாது. அண்ணி இட்லி சாம்பாரும் சூப்பரு.
சரி நாத்து, நீ சாப்பிடு.